வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அதிமுக தான் சிம்ம சொப்பனமாகவும் இரவு பகல் தூக்கமின்மையை ஸ்டாலினுக்கு கொடுத்து தமிழகத்தை மீட்டெடுக்க எடப்பாடியார் முயற்சித்து வருவதாக முன்னாள் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் பேருந்து நிலையம் முன்பு மாவட்ட அதிமுக சார்பில் பட்டியலின மாணவி மீது கொடூர தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பினர். அப்பொழுது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைத்திட வேண்டும், குற்றவாளிகள் மீது பாரபட்சமின்றி தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அரசு தலைமை கொறடாவும் மாவட்ட செயலாளருமான தாமரை ராஜேந்திரன், தற்பொழுது நடைபெற்று வரும் திமுக ஆட்சியில் சொல்ல முடியாத அளவிற்கு ஊழல் நடைபெற்று வருகிறது. உதயநிதி இன்பநிதி என தனது பெயரில் நிதியை சேர்த்துள்ள முதலமைச்சரின் குடும்பத்தினர் முப்பதாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்துள்ளதாக அக்கட்சியின் முன்னாள் நிதி அமைச்சரே கூறியிருப்பது திமுக ஆட்சியில் எந்த அளவிற்கு ஊழல் நடைபெற்று வருகிறது என்பது நமக்கு தெரிகிறது. எனவே ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வர அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும். திமுக ஆட்சியில் சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் விலை அதிகரித்து உள்ளதால் சாமானிய மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இந்த ஆட்சி எப்பொழுது முடிவுக்கு வரும் என மக்கள் நினைக்க தொடங்கியுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அதிமுக தான் சிம்ம சொப்பனமாகவும் இரவு பகல் தூக்கமின்மையை ஸ்டாலினுக்கு கொடுத்து தமிழகத்தை மீட்டெடுக்க எடப்பாடியார் முயற்சித்து வருகிறார். எனவே அதிமுக தொண்டர்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் முழு மூச்சுடன் பணியாற்றி அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற ஈடுபட வேண்டும் என கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடித்து அந்த பணத்தை எங்கே பதுக்குவது, அந்த பணத்தை எப்படியெல்லாம் நாம் தொழிலிலே முதலீடு செய்வது என்பதற்காக அயல்நாட்டுக்கு சென்று வருகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக பேசியிருந்தார். யார் சொன்னது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்து ஒரு நிதியமைச்சர் சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் தமிழகத்திலே ஆட்சியா நடத்துகிறீர்கள். இப்படிப்பட்ட அந்த கேவலமான ஆட்சியை நாம் இனியும் நாம் தான் அவருக்கு சிம்ம சொப்பனமே தவிர புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் ஸ்டாலினுக்கு இரவு பகல் தூக்கம் இல்லாது இந்த நாட்டை மீண்டும் மீட்டெடுக்கின்ற சக்தியாக இருக்கிறவர் எடப்பாடியார், எடப்பாடியார் என்று கூறி.